அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
சொல்ல.
ஸோ இங்கே நீங்கள் இந்த ஆசிரமத்துக்கு உபதேசத்துக்கும் மற்ற உபதேசத்துக்கும் என்ன வேறுபாடு சார்?
அதுதான் இந்த ஆசிரமத்தினுடைய நிலையே என்னன்னா, உன் மூச்சை கவனி. ஒரு பாடல் சொல்கிறேன். வால்மீகர் சொல்கிறாரு, இருள்வெளியாய் நின்ற சிவபாதம் போற்றி, எழுத்துதனின் விவரத்தை விரித்து சொல்வேன். அருவுருவாய் நின்றதுமே எழுத்ததாகும், ஆதி அந்தம் அண்ட பிண்டம் அதுவேயாகும். திருவுருவாய் ரவிமதியாய் நின்ற ரூபம் சிவசக்தி திருமாலின் ரூபமாகும். வரும் உருவே சிவசக்தியின் வடிவமாகும். வந்ததிலும் போனதிலும் மனத்தவையன். அப்போ என்னது அது வந்தது போனது என்னது? மனுஷங்கிட்ட போய் எப்போ வந்ததிலும் போனதிலும் மனசை வையன்னா என்ன வந்தது என்ன போச்சு? மனிதனுடைய மனம் எதில் இருக்கணும்னா வந்த மூச்சிலையும் போன மூச்சிலையும் மனசு இருக்கணும். அந்த மனசு இல்லாததால் இவன் கெட்டு குட்டி சிவராக போயிடும். அந்த வந்ததிலும் போனதிலையும் மனசை வச்சான்னா இவனுக்கு ஞானம் பிறக்கும். அடுத்தது சொல்கிறார், வந்ததும் போனதும் வாசியாகும், வானில் வரும் ரவிமதியும் வாசியாகும். இந்த உலகம் இருக்குது, சூரியன் சந்திரன் இந்த ரெண்டு பொருள் வரலன்னு சொன்னால் உலகம் இருக்காது, ஒரு உயிரினம் கூட இருக்காது. அதே மனிதனுக்கு இடைகளை பிங்களை என்ற மூச்சு ரெண்டு வரலன்னு சொன்னால் மனிதனும் இருக்க மாட்டான், உயிரினமும் இருக்காது. அப்போது நம்மளுடைய மனசு எது மேலே இருக்கணும்? எல்லா செயலும் செய்யலாம், ஆனால் நம்ம மனசு மூச்சு மேலே இருக்கணும். இந்த மாதிரி இருந்தோம்னா நம்ம அந்த பொருளை அடையலாம். இதை திருமூலர் சொல்கிறார். இந்த மூச்சை வந்து நீ என்னமோ ஏதோ மூச்சுன்னு விட்டுடாத, அந்த மூச்சு தான் நீடா. அப்போ அந்த மூச்சோடு நீ கலந்து வாழ கற்றுக்கோ. அதை எப்படி சாமி கலந்து வாழறது?
ஏற்றி இறக்கி இருகாலும் பூரித்து காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளிக்கு கூற்றை ஒதுக்கும் குறியதுவாமே. இந்த மூச்சை நல்லா ஏற்றி இறக்கி ஏற்றி இறக்கி 3 மூச்சாக இருக்குது. இடைகளை பிங்களை சுழுமுனைன்னு 3 மூச்சாக இருக்குது. இந்த 3 மூச்சு ஒரு மூச்சாக மாறிச்சுன்னாக்கா யமன்ற பயமே உனக்கு கிடையாதுன்றது. இதையே வந்து அழுகணி சித்தர் சொல், எட்டா புறவியடி ஈராறு காலடியோ விட்டாலம் பாரமடி வீதியிலே தான் மறு கட்டா கயரெடுத்து கால்நாளும் சேர்த்திருக்கி அட்டாள தேசமெல்லாம் ஆண்டு இருந்தால் ஆகாதோன்னு. ஒரே விஷயந்தான். ஆனால் சொல்கிற விதங்கள் ஒவ்வொரு மகான்கள் ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க. அதே திருமூலர் சொல்கிறார், உண்ணும் போதும் உறங்கும் போதும் உயிரெழுத்தை உயிரை வாங்கு, பெண்ணின் பால் இந்திரியம் விடும்போதும் அவத்தில் நெல்லு, தின்னும் கைலை மருந்து அதுவே ஆகும் அப்படின்னு அகஸ்தியர் சொல்கிறார். ஒரே விஷயம். ஆனால் ஒவ்வொரு மகானும் மாறி மாறி சொல்லுவாங்க. மூல துவாரத்தை முட்கரமிட்டு மேல் துவாரத்தில் மேல் மனம் வைத்திரு, வேல் ஒத்த கண்ணை வெளியில் விழித்திரு, காலத்தை வெல்லும் கருத்தத்தானேன்னுவார். அது மாதிரி ஒவ்வொரு மகான்களும் தெய்வத்தை அடையிறதுக்கு நமக்கு பல போதனைகளை பண்ணியிருக்கிறான். ஆனால் நம்மளுடைய பாழா போன ஆசை, திரை மாயை ரெண்டும் சேர்த்து திரை போட்டு நம்ம அதில் பயணம் பண்ண முடியாமல் உலகமே தவிச்சினுக்குது. உலகத்துக்கு நான் சில கேள்வி கேட்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் எனக்கு. கடவுளைன்னா யார் கும்பிட்றது கடவுள்? முஸ்லீம் சொல்கிறான் நான் கும்பிட்றது கடவுள். கிறிஸ்துவன் சொல்கிறான் நான் கும்பிட்றது கடவுள். புத்தன் சொல்கிறான் நான் கும்பிட்றது கடவுள். ஜெயினும் சொல்கிறான் நான் கும்பிட்றது கடவுள். இந்து மதத்தில் பார்த்துட்டிங்கன்னா சிவம் கடவுள், சக்தி கடவுள், பெருமாள் கடவுள், பிள்ளையார் கடவுள், முருகன் கடவுள். இதில் யார் கடவுள், யாரை கும்பிடணும்? இது ஒரு கேள்வி. இது நான் இந்த உலகத்துக்கிட்ட கேட்குறேன். இந்த உலகம் எனக்கு பதில் சொல்லுமான்னு பார்க்குறேன். சொல்லுங்க.
நம்ம எல்லாரையும் தான் கும்பிடுறோம். நம்ம இந்து மதத்தில் எல்லாரையும் கும்பிடுறோம்.
ஏமா
இல்லை, நம்ம இந்து மதத்தில் நம்ம எல்லாரையுமே கும்பிடுறோம்.
ஓ, இந்து மதத்தினுடைய நிலை எப்படின்னா, நீங்கள் ஒரு வீட்டில் 5 பேர் இருக்கிறீங்க, 5 அண்ணன் தம்பிங்கிறீங்களா, ஒரு அப்பா இருக்கிறாரு, 5 பேரையும் அனுசரித்து போவார். அந்த மாதிரி இந்து மதம். மற்ற மதம் ஏன் இந்து மதத்தில் எல்லா கடவுளையும் கும்பிடுவோம். ஆனால் அதுக்கு காரணம் இருக்குது. கடவுள்ன்றது எப்படிப்பட்டது அப்படின்னா, நீ குழந்தையா நினச்சின்னா அது குழந்தையாகவே வரும்.
நீ வயசாகி அதை பெரிய ஒரு தாத்தா மாதிரி நினச்சின்னா தாத்தாவாகவே மாறும். ஆனால் மற்ற மதத்தில் மகான்கள் எப்படி மாறுவாங்க, மாற முடியும்? இதெல்லாம் இந்த உலகம் யோசிக்காதா? இந்த உலகத்துக்கு இதெல்லாம் கேள்வியாக வராதா? இதுக்கெல்லாம் ஒரு விடை கிடைக்காதா? அதுதான் என்னுடைய கேள்வி. சொல்லுங்க.
இல்லை, இந்த உபதேசம் வாங்குறவங்க வந்து எப்படி நடந்துக்கணும் அன்னாட வாழ்க்கையில்?
ஒழுக்கமாக நடந்துக்கணும். முதல்ல அவங்களுக்கு தேவை ஒழுக்கம். ரெண்டாவது எல்லார் மேலேயும் பரிவு வரணும். ரெண்டாவது எந்த புலால் வகையில் சாப்பிடக்கூடாது. ஏன்னா மனித உடலில் நீ எதை சாப்பிட்றியோ அதுதான் ரத்தமாக மாறுது. இப்போ மீன் சாப்பிட்டுக்கினே தொடர்ந்து சில பேர் மீன் சாப்பிடுவாங்க. அப்போ மீன் சாப்பிட்டா மீன் ரத்தம் தான் வரும். சில பேர் கறி சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு அந்த ரத்தம் தான் வரும். எதை உணவாக கொள்கிறாங்களோ அதுதான் மனுஷ உடலில் ரத்தமாக மாறுது. அந்த ரத்தமாக மாறும்போது அவனுடைய குணங்கள் மாறுது. சாந்த குணம் போய் மூர்க்க குணம் வரும். கடிக்கிறது, இடிக்கிறது, குத்துறது இதெல்லாம் சாப்பிடும்போது அதனுடைய குணங்கள் இருக்கும். ஏன்னா அந்த ரத்தத்தில் இருக்கிற வீரியம் தான் அதில் இருக்கும். அதே நேரத்தில் சாந்தமான உணவு, கீரை, தயிர், இந்த பால், இந்த மாதிரி உணவுகள் சாப்பிடும்போது சாந்தமான குணம் வரும். அதே நேரத்தில் நம்ம ஒரு ஆன்மீகத்தில் பயணம் பண்ணும்போது நம்மளால் முடியாத போய் செய்ய வேணாம். எந்த நன்மையும் யாருக்கும் செய்ய வேணாம். உன்னை நீ காப்பாற்றிக்கோ. ஆனால் முடியும் போது உன்னால் முடிஞ்சவங்களுக்கு உதவி செய், அது பெரும் தர்மம். அப்போது அந்த சாப்பாடு இல்லைன்னா உயிர் வாழாதுன்னு நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன். இந்த சாப்பாடு இன்றைக்கி கொடுக்குற சாப்பாடு ஒரு மனிதனை 9 நாள் உயிர் வாழ வைக்கும். அப்படிப்பட்ட புண்ணியங்கள் பண்ணும்போது இந்த உலகத்தில் தான் நம்ம பாவத்தையும் பண்ணோம். தனி உலகத்தில் பண்ணல, இங்கே தான் பண்ணியிருக்கோம். அதே புண்ணியத்தை இந்த உலகத்திலே பண்ணும்போது நம்ம சமமான நிலைக்கு வரும். அதனால தான் சொன்னார், இடுக்கண் வரும்போது நகுக அப்படின்னு. எப்போ துன்பம் வந்தால் அப்போ சரி, அது வள்ளுவருக்கு சரியாக இருக்கும், நமக்கு சரியாக இருக்குமா? நமக்கு ஒரு காலில் அடிபட்டுச்சுன்னா நம்ம தாங்குவோமா? ஆனால் வள்ளுவருக்கு தெரியாது அது. அதனால் அவர் நகுகன்ட்டார். அதனால தான் கண்ணதாசன் திருப்பி அந்த கேள்வியை கேட்டான். அவர் வள்ளுவரை திருப்பி அந்த கேள்வி கேட்டான். பாம்பு வந்து கடிக்கையில் பாழும் உடல் துடிக்கையில் யார் முகத்தில் பொங்கி வரும் சிரிப்புன்ட்டான். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது சாமி. சொல்ல
திடீர் மரணம் ஏற்பட்டு உயிர் பிரிகிறது, இது எதனால்?
உயிர் பிரிகிறது எதனால்?
எதனால் கேட்குறோம்? இது திடீர்னு போனாலும் மரணம்தான். திடீர்னு போனதுக்கு காரணம் என்னன்னெலாம் கேட்டால் ஒன்றுமே கிடையாது. அவனோட கால அளவு முடிஞ்சு போச்சு. அவன் இந்த தேதியில் இந்த நேரத்தில் முடியணும்னு கணக்கை முடிச்சிட்டான்னா ஒரு செகண்டு கூட நம்மளால் இங்கே இருக்கவே முடியாது. அப்போ அவனோட கால கணக்கு ஏற்ற மாதிரி இங்கே வாழலாம். அவனோட கணக்கு முடிஞ்சால் ஒரு நொடி கூட தாமதிக்காமல் மேலே போக வேண்டியதுதான். அப்போ இங்கே திடீர் மரணன்றது யாருக்காக சொல்லணும்னா, இப்போ ஒரு வயசானவர் செத்து போயிட்டார், அவரை போய் திடீர் மரணம்னு நம்ம சொல்லவே மாட்டோம். அவர் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு போயிட்டாருப்பா அப்படின்னு தான் சொல்லுவோம். இந்த திடீர் மரணம் யாருக்காக சொல்கிறோம்னா, ஒரு குழந்தை செத்து போனால் சொல்லுவோம். நல்லா வாழக்கூடிய வயசு இருந்து செத்து போனால் அவங்களுக்கு தான், என்னப்பா திடீர்னு இப்படி ஆகி போச்சப்பா, வயசானவங்களை போய் என்னப்பா திடீர்னு இப்படி செத்து போயிட்டாருன்னா யாரும் கேட்டதே இல்லை, அவர் சாக வேண்டிய வயசு தான் செத்து போட்டோம் அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்போது எங்கன்னா அந்த இரக்கம் நமக்குள்ளே வருது. இன்னும் கொஞ்ச நாள் இருந்தால் நல்லா இருக்குமே, அவரை நம்பி ஒரு குடும்பம் இருக்குது, அவர் இல்லைன்னா என்ன ஆகுமோ அந்த ஏக்கம் வரும்போது அந்த மரணத்தை நம்ம திடீர் மரணம்னு சொல்கிறோம். திடீர் மரணம்னு ஒன்றும் இல்லை, பிறக்கும் போதே முடிவு பண்ண ஒரு விஷயம் இயல்பாக நடக்குது. ஆனால் என்னால் தாங்கிக்க முடியாமல் அந்த மரணத்துக்கு ஒரு பேர் கொடுக்குறோம். அதுதாங்க மரணம்.
பணம் பத்தும் செய்யும் என்பது எல்லோருக்கும் தெரியும். அப்படி இருந்தும் பணத்தின் மீது மனிதன் ஏன் ஆசை கொள்கிறான்?
ஆமாம், யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, பணம் பணம் பாதாள வரைக்கும் பாயும், பத்தும் செய்யும். ஏன் அப்படின்னா எப்போ அந்த ஞானம் வரும்? பெரியவங்களாம் சொல்லிட்டாங்க, பணம் பத்தும் செய்யும்பா, பார்த்து நடந்துக்கப்பா. பணத்தை அதாவது தரித்திரம்னு ஒன்று இருக்குமா இந்த உலகத்தில். தரித்திரம்னா செல்வமும் ஒரு தரித்திரம் தான். சாப்பிட்டே இருக்கிறான் பாருங்க, அது மிகப்பெரிய தரித்திரம். தூங்கினே இருக்கிறது அது மிகப்பெரிய தரித்திரம். பணம் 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 ஓடினான்னா அவன் செல்வம் தான் இல்லை, அவன் மிகப்பெரிய தரித்திரத்தில் இருக்கிறான்னு அர்த்தம். பொழுது வச்சு போது போனால் இன்னும் எல்லாம் 10 ரூபா கிடைக்குமா, இன்னும் 1000 ரூபா கிடைக்குமான்னு ஒருத்தன் ஓடினான்னா அவன் தரித்திரத்தோட வலையில் சிக்கியிருக்கிறான்னு அர்த்தம். எவ்வளோ சாப்பிட்டாலும் எனக்கு தீரவே இல்லை, இன்னும் சாப்பிட்டே இருக்கலாம் போலதுன்னா அவனும் தரித்திரத்தில் இருக்கிறான்னு அர்த்தம். சரிங்களா? உலகம் பொழுது வச்சு பொழுது போகுது, எல்லாரும் ஓடுறான், ஆனால் நான் தூங்கிக்கினே இருக்கிறேன், எப்போ வேணாலும் சோம்பேறித்தனமாக இருக்கிறேன்னா அந்த 3 பேரும் எதில் இருக்கு சிக்கி நிற்கிறாங்கன்னா தரித்திரம்னு ஒன்றத்தில் சிக்கி நிற்கிறாங்க. அவன்கிட்ட பணம் இருந்தும் அவன் தரித்திரத்தில் தான் இருக்கிறான், இவங்கிட்ட சாப்பாடு இருந்தால் தரித்திரத்தில் தான் இருக்கிறான். எதையும் ஒரு அளவோட இது போதும்னு இருந்தால் அவன் செல்வத்தில் வாழ்ந்துருக்கான். மற்றவன் எல்லாம் செல்வத்தில் வாழ்ந்தவனே யாருமே கிடையாது, தரித்திரவான் தான்.
கர்மாவுக்கும் அறிவுக்கும் தொடர்பு உண்டா?
உண்டு. அதுதான் முன்னாடியே சொன்னோம். நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் நமக்குள்ள புத்தியில் பதிவாகுது. அந்த புத்தியில் பதிவுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் இங்கே நடக்கிறேன், ஓடுறேன், விளையாடுறேன், என்னோடய எல்லா வேலையும் செய்கிறேன். அப்போ நான் செய்யக்கூடிய செயலுக்கு காரணம் என்னோடய புத்தியில் பதிவான ஒரு விஷயம், அதுக்கு காரணம் நான் செஞ்ச கர்மா. இது ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு.
அப்போ நான் தப்பிச்சு போக வழி தெரியணும்னா முதல்ல என்ன பண்ணணும்? செயலை நிறுத்தணும். ஆனால் நான் என்ன பண்ணுறேன், செஞ்ச பாவத்தை அனுபவிக்க போய் அங்கே போனால் சரியாகுமா, இங்கே போனால் சரியாகுமா போனால் கர்மான்றது அழியவே அழியாதுமா. அப்போது ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே இருக்கிற விஷயத்தை நான் அனுபவிக்க தான் இங்கே வந்துக்கிறேன். இதை நான் அனுபவிக்கணும்னா மேற்கொண்டு நான் செய்யாமல் இருக்கணும். செய்யறதை குறைச்சிட்டு அனுபவிக்கிறது அதிகமானால் கர்மா ஒருத்தருக்கு சீக்கிரம் முடியும். அதனால தான் இந்த பாடம் வாங்கின எல்லாருக்கும் வழக்கத்தோட கொஞ்சம் கஷ்டம் எக்ஸ்ட்ரா வரும். ஏன்னா பாடம் கரெக்டாக போனால் இறைவன் பார்க்குறான், இவன் கரெக்டாக போகிறான், இவன் இன்னும் நம்ம கூட சீக்கிரம் வரணும். ஆனால் அவனை ஒரு பொருள் தடுக்குது. அப்போ நாம் என்ன பண்ணோம், அதை கொஞ்சம் ஸ்லோவாக போகிற ஒரு விஷயத்தை வேகப்படுத்துகிறான். இந்த கர்மாவனை சீக்கிரம் முடிஞ்சால் இவன் ஒரு அடி எடுத்து வச்சவன் ரெண்டு அடி எடுத்து வச்சு என்கிட்ட வரமாட்டான். நான் இறைவன் நம்ம 10 வருஷத்தில் அனுபவிக்க வேண்டியதை ஒரே வருஷத்தில் அனுபவிக்கிறதுக்கு அவன் வேகப்படுத்துறான். ஆனால் பாடம் பண்ணக்கூடிய நாம் என்ன பண்ணுவோம், சாமி ஃபஸ்ட்டே நல்லா இருந்திருப்பேன், பாடம் வாங்கினது வீட்டில் ஒரே பிரச்சனை, நிம்மதியாகவே இருக்க முடியல. காரணம் என்ன? இறைவனோட பார்வை நம்ம மேலே விழுந்திருக்கு. அது விழுந்ததுனால அவன் கொஞ்சம் வேகப்படுத்துகிறான். இப்போ நான் என்ன பண்ணேங்க, வந்துச்சேன்னு அவஸ்தைப்படாமல் ஓகே இறைவனோட பார்வை விழுந்ததுனால இதெல்லாம் நான் அனுபவிக்கணும்னு இருக்குது, நான் அனுபவிக்கணும்னு இருந்து முடிவு பண்ணிட்டவன் நான் அனுபவிக்கிற சக்தியும் அவனே கொடுப்பான். அந்த தெளிவு இருந்தால் வந்ததுக்கு நான் வருத்தப்படவே மாட்டேன், எது வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு தைரியமாக போனோம்னா இதுலேருந்து விடுதலை.
எதை பார்த்தாலும் எதிர்மறை எண்ணம் வருவது ஏன்?
அதான் இப்போ கூட ஒருத்தர் அங்கே நடுவில் சொல்லியிருந்தார், நான்லாம் எங்கே கரை சேர போகிறேன்னு. இதுதான் எதிர்மறை எண்ணம். இந்த மாதிரி எல்லாருக்கும் வரலாம். ஒரு நேரம் இல்லைன்னா ஒரு நேரம் எல்லாரும் எல்லா நாள்லேயும் எல்லாத்தையும் தைரியமாக ஃபேஸ் பண்ணுவாங்களான்னா வாய்ப்பே கிடையாது. எல்லாரும் சறுக்கு யானைக்கே அடி சறுக்கிற மாதிரி எவ்வளோ பெரிய தைரியமான ஆளாக இருந்தாலும் எங்கேயாவது ஒரு இடத்துல லாக் ஆவாங்க. ஆனால் அப்படி ஒரு சூழ்நிலை வாழ்க்கையில் அமைஞ்சால் கூட இறைவன் மேலே பாரத்தை போட்டுட்டு நான் தைரியமாக போனால் அதுலேருந்து தப்பிச்சு வர வழியை தெரியும். விழுந்துட்டேன் அவ்வளோதான் என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னா அதுக்கு அர்த்தமே கிடையாது.
எந்திரிக்கவே முடியாது.
கஜினி முகமது ஒரு திருடன், அவன் ராஜாலாம் கிடையாது, ஒரு திருடன். அந்த திருடன் என்ன பண்ணா, ஒரு கொள்ளை கூட்டத்தை உருவாக்கிட்டு நம்ம இந்தியாவில் இருக்கிற சோமநாதர் ஒரு ஆலயம் இருந்தது. அந்த ஆலயத்தில் இந்தியாவில் எவ்வளோ செல்வம் இருக்குமோ அவ்வளோ செல்வமோ அந்த ஒரு கோயிலே இருந்தது. அவ்வளோ பெரிய கோயிலை அவன் ஒரு ஒரு முறையும் வந்து திருடிக்கின்னு போவான், வந்து வருவான், கொள்ளை அடிப்பான், போயிடுவான். ஆனால் நம்ம எதுக்கு உதாரணமாக எடுத்துக்கிறோம், அவனை முயற்சி பண்ணது கஜினி முகமது மாதிரி முயற்சி பண்ணோம். ஒரு திருடனுக்கே நல்ல விஷயத்தை முயற்சி பண்ணுறோம். ஆனால் இங்கே நாம் எதை பார்க்கணும், ஒரு திருடன் கூட செல்வத்தை சேர்க்கறதுக்கு இவ்வளோ முயற்சி பண்ணுறானே, அருள் என்றும் செல்வத்தை சேர்க்கறதுக்கு நாம் எவ்வளோ முயற்சி பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்ற அந்த உண்மையை புரிஞ்சுக்கின்னு முயற்சி என்னுடையதுப்பா, முடிவு உன்னுடையதுப்பா, நான் சரண்டர் அடைஞ்சிட்டேன்னா மற்ற எல்லாத்தையும் அவனே பார்த்துப்பான். சரிங்களா? அந்த பக்குவம் நமக்கு
ஆத்மா வணக்கம் சார்.
ஆத்மா.